அண்ணா தம்பி தம்பிக்கு மூத்த அண்ணன் நான் அக்கா மூத்த அக்கா அக்காவிட்டு அந்த ஏழாம் தேதி முன்பே வேலை செய்தோட இருக்கிறார் வேலை இவன் ஹோல் பண்ணி மூன்று ஆமிக்காரர் ஹோல் பண்ணி கூப்பிட்டுருக்கேன் அடித்தோடனே இவன் மாறி எல்லாருமே சேர்ந்து பிடிக்க தம்பிக்கு கம்பியால் அடித்தவையான் அந்த இன்னொரு தம்பி ஹாஸ்பிட்டலில் இருக்கிற அவ சொல்லியிருக்கிறார் இவரு இருந்து வார விரைவு மக்கள் எல்லாம் ரோட்டை பிளாக் பண்ணி நீங்கள் வேறு தான் கேளுங்க சொல்ல அப்போ நாங்கள் உள்ளுக்கு போனாங்க அவர் ரம் மறைச்சி கேட்டு அவர் இறங்கி போ வாகனத்தால் இறங்கி வெளியில் வந்து சரி உள்ளுக்கு வாங்க ஒன்று கூட்டிகிட்டு போய் பன்னெண்டு மணிக்கு போலீஸ் போலீஸ்காரில் அங்கே போயிருக்கணும் இரவு அங்கே பன்னெண்டு மணிக்கு அந்த இடத்துக்கு போயிருக்கணும் அவங்க மக்கள் சொன்னாங்க அம்பியில் ஃபுல்லாக எல்லாம் காயமாக தான் இருக்கு அது நான் அந்த இராணுவத்தை நம்பி தானே அந்த போல ஒட்டு சுட்டான் போலீஸ் அந்த இராணுவத்தை நம்பி தானே அது இருக்கிற குடும்பம் அவ்வளோ இருந்தவ அப்போ அப்படி இருக்கேங்க நீங்கள் கூப்பிட்டு தானே தம்பி வந்தவன் உள்ளுக்கு விசாரிச்சுட்டு வந்தவர் இப்போ அவங்க போலீஸாக சொன்னார் நீங்கள் இறங்கி பாருங்கள் பாருங்கள்ல நீங்கள் எங்கள் அங்கே தவிரலாம் சேர்ந்து உத்தியான குளத்தில் ஒரு அஞ்சூறு பத்தாயிரம் வள போட்டு இழுத்து எல்லா இடத்தையும் பார்த்தோம் கொலை செய்யப்பட்டு தான் அந்த குளத்தில் வந்து அவருடைய உடலை போட்டிருந்தார்களாக அந்த அவர் தான் நோட்டி சுட்டு அன் அமர்ந்த இடத்துல அவற்ற இடத்துல தான் திருமணம் செய்து ரெண்டு வருஷத்துக்கு மேலே இருக்கிறவங்களோட அவையோட நாங்கள் போய் போய் நாங்கள் அவர் நல்ல மாதிரி அவ அந்த ஊர் மக்களாக இருக்கட்டும் அந்த குடும்பங்களால் யாருக்கும் அவருக்கு எந்த ஒரு எதிர்ப்பும் இல்லை அவருக்கு ஆனால் அந்த இராணுவத்தால் வந்து நடுக சொல்லிவிடும் அதுக்குள்ளே வேலையில யார் தெரிகிறது அந்த கடலுக்கு போட்டுகளை கோல உடைக்கிறது மற்றது இந்த தவறான முறையில் குடிச்சு போட்டு கேவலமாக கதைக்கிறதுன்ற சொல்லி அந்த மக்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறேன் இராணுவங்களுக்கு அப்போ அதால் அந்த ஏழாம் தேதி அவற்றோ பண்ணுறதுன்ற சொல்லி இருந்தவையா அப்போ தம்பி வந்து கேம்புக்கு முன் வீடு தான் தம்பின்ற வீடு அதால் தம்பின்ற வீடு கேம்புக்கு முன்னால் வேலியலுக்கு கூப்பிடுறவையா வீட்டு கூப்பிட்டு இவன் வேலியல் செய்து கொடுக்குறது போய் சம்பளத்துக்கெல்லாம் போய் வேலையை செய்கிறவையா அந்த இதில் இவர் முன்புட்டு அந்த ஏழாம் தேதி முன்பட்ட வேலை செய்தோன்னு இருக்கிறார் வெயின்று வேலை இவை ஹோல் பண்ணி மூண்டு ஆமிக்காரர் ஹோல் பண்ணி கூப்பிட்ருக்கேன் அந்த இடத்துல இவர் போகையில் அப்படி இருந்து கூப்பிட்ட உடனே சரி என்று சொல்லி ஒரு அஞ்சு ஆறு பேர் போயிருக்கணும் இவை அஞ்சு பேர் போனவன் அஞ்சு பேர் போய் உள்ளுக்குள்ளே போன உடனே இவைக்குள்ளே அடித்தடி தொடங்கிட்டது அப்போ தம்பி மாறி மாறி அடிக்க கேட்டுருக்கினும் கூப்பிட்டு போட்டு என்ன அடிக்கிறீங்கள் என்னத்துக்கு அடிக்கிறீங்கள் சொல்கிற இடத்துல ஒருத்தருக்கு நம்ம அக்காண்டு அடித்த உடனே மாறி எல்லோருமே சேர்ந்து பிடிக்க தம்பிக்கு கம்பியால் அடித்தவையா அந்த இன்னொரு தம்பிக்கு ஹாஸ்பிட்டலில் இருக்கிற அவர் சொல்லியிருக்கிறார் அப்போ அவருக்கு தம்பிக்கு அடித்த உடனே தம்பி கீழே விழுந்துட்டான் விழுந்தோன்னே தம்பியை உள்ளு கிழித்தண்டு போயிருக்க மக்கள் எல்லாரும் கொண்டு சேர்ந்து போயிருக்கணும் அங்கே தம்பியை கவனிக்கையில் ஆனால் அவர் சொல்லித்தான் தெரியும் தம்பியை கொண்டு உள்ளுக்கு கொண்டு போனதை அவர் மட்டும்தான் பார்த்துருக்குறார் அமைச்சார் சொல்லியிருக்கிறாங்க ரெண்டு பேரும் அடித்து ஒரு ஆளை காப்பாற்றி கொண்டு போகிறீங்களா அடுத்த ஆளை வீரத்துக்கிட்ட தேடி ஓ அப்படிங்கிறதுக்கிடையில நீங்கள் தேடி பாருங்க அடித்து அடிக்க ஒழும் வேணுன்ட்டு நாங்கள் இணைக்க மாட்டோம் தப்பு வேணுன்ட்டு தேடி பாருங்கன்றதே சொல்லி சொல்லியிருக்குங்க நாங்கள் பூரம் அடுத்த நாள் அங்கே போய் பன்னெண்டு மணிக்கு போயிட்டோம் பன்னெண்டு மணிக்கு போனால் ஆம்பி போமாண்டர் அங்கேருந்து கேம்புக்குள்ளேருந்து வாரேன் விரைக்க மக்கள் எல்லாம் ரோட்டை பிளாக் பண்ணி நீங்கள் இதரை தான் கேளுங்க சொல்லி அப்போ நாங்கள் உள்ளுக்கு போனாங்க அதில் நம்ம மறைத்து கேட்க வாங்கி போ வாகனத்தால் வாங்கி வெளியில் வேண்டு சரி உள்ளுக்கு வாங்க ஒன்று கூட்டிகிட்டு போய் உள்ளுக்கு போயணுன்னு ஒன்று மற்ற ஆமிக்காரல விட்டு கேட்டை லொக் பண்ணி போட்டு திரியப்பமா அந்த கதை வீடியோ எடுத்து ஒன்னிக்கிறேன் எங்களை வீடியோடு ஒன்னிக்கிறேன் எங்களுக்கு ஒரு எந்த ஒரு முடிவும் சொல்லி அப்ப நான் என்னொரு கேட்ட துறந்துக்கிட்டு உள்ளுக்கு போயிட்டேன் எங்கட தம்பி உள்ளுக்கு தான் இருக்கிறான்னு சொல்லி உள்ளுக்கு போயிட்டேன் அவை என்ன கதை கேட்குற மாதிரி கேட்டு கேட்டு என்ன வெளியில் விட்டு கேட்டு லோக் பண்ணிட்டு அங்கே மக்கள் சொன்னால் உள்ளு தான் வச்சிருக்கணும் பின்னுக்கு குளத்துக்குள்ளே போனதுன்னு சொல்லி குளத்துக்கெல்லாம் தேடி நாங்கள் இல்லை அவை சொல் தாயமுறை பாட்டில் சொல்லியிருக்கோம் அங்கே மக்களுக்கு சொல்லி இருக்கணும் ரெண்டு பேரில் ஒரு ஆளை காப்பாற்றிட்டீங்களா ஒரு ஆளை நீங்கள் காப்பாற்றுமா விடக்கூடிய எட்டாம் தேதி நாங்கள் விடிய இங்கேருந்து போயிட்டோம் போன நேரத்துலேருந்து அந்த ஊர் மக்கள் முழுக்க அந்த குளத்துக்குள்ளே நின்று நாங்கள் நைட்டு எட்டு மணி பிறகு நாங்கள் அந்த தண்ணிக்கு தம்பியை போட்டுருந்த இடத்துல நாங்கள் நிற்கிறோம் நான் அதுலேயே நிக்கிறேன் நிற்கிறேன் அண்ணன் நாங்கள் எல்லாம் அதுலேயே நிற்கிறேன் தடவி கொண்டு வேலை போட்டு மத்தியானம் வந்து அதுக்கு தான் அந்த பொம்ன்ற அந்த எங்க தம்பி இந்த வீட்டுக்கு அதுவும் இல்ல அவ வந்து வெறையில அவையா இல்ல நான் ஐசிஆர்சிக்கு வவனியா ஐசிஆர்சிக்கு அடிச்சு அப்புறம் அங்கே இருந்து இன்ஃபார்ம் பண்ணி அப்புறம் கொழும்பில இருந்து மனித உமா கால் பண்ணி சுவர்க்கு தான் பிறகு ராணுவம் போலீஸ் எல்லாம் அதுக்கு பிறகுதான் வெளியிலேயே வந்தவன் இந்த வீட்டுக்கு வந்து தாங்களும் இப்படி செய்த அப்படின்னு சொன்ன போலீஸ்காரன் சொன்னது இந்த பின்ன மட்டும் பாருங்க பார்த்துட்டு நீங்கள் ஒரு தடவை பின்னுக்கு போகக்கூடாது குளத்துக்குள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லி அப்போ அந்த விலை போட்ட அண்ணா இரவு பன்னெண்டு மணிக்கு போலீஸ்காரர்கள் அங்கே போயிருக்கணும் இரவு அந்த பன்னெண்டு மணிக்கு அந்த இடத்துக்கு போயிருக்கணும்மா அவங்களுடைய மக்கள் தொண்ண பிறகு விடியப்புறம் ஆறு மணிக்கு அந்த வெலை போட்ட அண்ணா எல்லாம் தேடி பார்த்த அண்ணா பிடியப்புறம் போக பையனஞ்சி ஆமிக்கார்க்கிட்ட பொடி மிதகலன்னு சொல்லிவிட்டு அவங்க உள்ளுக்கு ஓடுறாங்க அந்த பின்பகம் சம்பவம் நடந்த பின்பக்கத்துக்காக

இதுக்கு எங்கட சாந்திக்கும் நியாயம் நீதி கிடைக்கணும் எங்கட சாந்திக்கு நீதி கிடைக்கணும் அது நான் அந்த இராணுவத்தை நம்பி தானே அந்த போல ஒட்டு சுட்டான் போலீஸ் அந்த இராணுவத்தை நம்பி தானே அதுக்கு இருக்கிற குடும்பம் அவ்வளவு இருந்தவ அப்ப அப்படி இருக்க நீங்க கூப்பிட்டு தானே தம்பி வந்தவன் உள்ளுக்கு அதுக்கு முன்னம் சார் எங்களுக்கு அங்க ஊர் மக்கள் நீங்க உள்ளுக்கு போங்கன்னு சொல்லி நாங்க யாழ்ப்பாணத்துல இருந்து போனாங்க எங்களுக்கு அங்க நடவடிக்கை தெரியும் ஆமிய பிரிச்சு போங்க உள்ளுக்கு சொல்லி சொன்னேன் நாங்கள் அப்படி அத்துமதி கோவில் ஆதரவு நாங்கள் பிற அவங்க எங்களை தூண்டி தாங்கள் போகிறதுக்கு நிற்கிறாங்களே சொல்லி நாங்கள் எங்களை ஆகணும்னு சொல்லி நீங்கள் ஒரு தூரம் உள்ளே போக வேண்டாமல் அதுக்கு பிறகு அந்த கொடி எடுத்து நாங்கள் வெளியில் பிறகு அங்கே மக்கள் தான் வீடு அந்த கேம்பை பூந்து அவளை ஆமிக்காரலையே குடித்து அடித்து பிரச்சனை பட்டு தான் இவ்வளோ பெரிய மேரேஜ் பண்ணுறோம் அது என்னென்னு சொன்னால் அந்த கிராம மக்கள் வந்து கேம்ப் இருக்க இருக்கக்கூடாது எடுக்க சொல்லி பிரச்சனை அப்போ அதால் கொஞ்சம் எதிர்ப்பு வைக்கல எதிர்ப்பால் இந்த குளமும் கேம்பும் வந்து ஒன்றா இருக்கிறபடியே ஆமிக்காரருக்கு எந்த ஒரு சுதந்திரமும் இல்லை அந்த சொல்லி மக்கள் சொன்னபடியே அப்போ அந்த ஏழாம் தேதி அவள் விட்ரோ பண்ணினவையா இந்த ஏழாம் தேதி இல்லை இப்போ விட்ரோ பண்ணினோம் எல்லாம் சாமானவள் எல்லாம் பிடிங்கி தான் வச்சிருக்காங்களா பழங்களை அந்த டைம் வேலைகள் சொல்லி கூப்பிட்டுருக்காங்க அண்ணா இவ தம்பிக்கு இவர் மூத்த அண்ணா நான் அக்கா முத்த அக்கா எனக்கு எனக்கு சுமல் டெலசா அண்ணாக்கு ராஜ் செந்தில்ராஜ் பொன்னிசாமி லோகசிங்க பேர் கடிஜீவன இப்படி ஏழாம் தேதி பின்னாராம் என்ன மூன்று ஏழாம் தேதி பின்னாராம் மூன்று மல்லது இருந்தது அப்போ கோல் வர அப்போ எங்களை மகிண்ட போனில் தான் கால் வந்தது அப்போ என்னதுன்னு கேட்டேன் அப்பா ஆமிய இருக்கிற எண்ணெய் தாக்க இப்படி தகவல் தாரன்னா வர சொல்லிட்டு சொன்னாங்க அப்போ நான் சொன்னேன் வேணுன்னா பெஷாமிருந்த வீட்டுல அப்போ எங்கள் அண்ணன் வீட்டு முப்பத்தொன்று முப்பத்தொன்றுனா இருந்தேன் அப்போ வேலைக்கு போய் வேலை செஞ்சுட்டு இருந்தோம் அங்கே வேலை செய்யக்கூடிய உங்கள் போனா இருந்தாங்க இருக்க அப்போ நான் சொன்னேன் வேணாம்னு சொல்லிட்டு நான் வந்து போய் அஞ்சு மணிக்கு போய் நாங்கள் எல்லோருமே குளித்தோம் வேலை என்ன செய்யும் எங்கள் மகிமார் மகன் போய் குளிச்சிட்டு வந்தோன்னே நான் வந்து சொன்ன ஓட்டு சொன்னேன் வாங்க முப்பத்தி வந்துக்கிட்ட போய் பந்தல் போகிறாங்க வாங்க பந்தல் போட போவாங்கன்னு சொன்னேன் இது நான் வர முழுக்க மூணு நாலஞ்சு பேரும் போயிட்டாங்க போன பிறகு நான் அங்கே நின்றுட்டு வரேன் சத்தம் கேட்க நான் ஓடினேன் ஓடி போய் இன்னொரு பொடியும்னு கூட்டிகிட்டு ஓடி போவேன் இப்போ வளர்த்தேட்டு அப்போ அந்த பொடியை என்னால் வந்த பொடியும் சொன்னால் மாமா அங்கே சத்தம் குளத்தில் சத்தம் கேட்கும் நாங்கள் வல்ல தடுத்துகிட்டு போகணும் வளர்த்தேர்த்திட்டு போவேன் அங்கே ஒருத்தருமே இல்லை போய் நாங்கள் போய் அப்போ போய் நான் தனியாக போய் நீஞ்சி வளர்த்தவங்க அங்காள விட்டுட்டு நாமே எங்களையும் வள வளத்தில் லைட்டை பிடிச்சி சூசந்தில் பேசி கூப்பிட்டேன் எங்களையும் கூப்பிட்டு நாங்கள் கிட்ட போகலை அடிப்பான் நாங்கள் கிட்ட போகலை கிட்ட போகாமல் கொண்டு அங்கால விட்டு நான் சண்டை தட்டை தனியாக நீஞ்சி குளத்தில் நெஞ்சு எல்லாம் வந்து பார்த்தேன் நாங்கள் அது இன்னும் எங்களைக்கு நின்று ஆள் கூப்பிட்டு கூப்பிட்டு நான் காடெல்லாம் போய் தேடி பார்த்தேன் ரெண்டு மணி மணி மண்ணே தேடி பார்த்துட்டு வந்து போல பேச சொன்னேன் நான் ஆளை காணல பொலிசு காரிவிங்கன்னு சொல்லி பொழுசுக்கு அடுத்தோன்னா பொழுதுன்னு வச்சு நீங்கள் வந்து எந்தி போடுங்க விடியை வந்து எந்திரி போடுங்க அப்போ எட்டு மணி இப்போ எட்டு மணிக்கு நாங்கள் போய் இஞ்சா திரும்பி தேடி பார்த்துட்டு எட்டு மணிக்கு நாங்கள் குளத்து எழுதி போவேன் பொழுது எண்டி எடுக்கலை எண்டி எடுக்காமல் இந்த அவர் ரெண்டி எடுக்கிறது இஞ்சா வந்தார் குளத்தை போடி அங்கே அடிப்பா போ நடந்து பிரச்சனைக்கு வந்தாள் போடி பார்க்குறது இந்த ஆளை பார்க்குறதுக்கு வந்து பார்த்து சொன்னார் அப்போ ஃபோனாக்களை வந்து விசாரித்து சொன்னால் வாங்க உங்களை விசாரிச்சு நாங்கள் இந்த என்னமாதிரி நான் வாக்குமர்த்து உருவாங்க ஒன்றை விசாரிச்சுட்டு வாங்க அவங்க புலசாக சொன்னார் நீங்கள் இறங்கி பாருங்கள்லாம் நீங்கள் சொன்னோம் எங்கள் அங்கே சேர்ந்து முத்தியான குளத்தில் ஒரு அஞ்சூறு பத்தாயிரம் பலம் போட்டு இழுத்து எல்லா இடத்தையும் பார்த்தோம் அஞ்சு பின்னாறு ஆறு மணி மட்டும் இழுத்து பார்த்தோம் இழுத்து பார்த்துட்டு எங்களுக்கு வேலை சொன்னாங்க இது ராணுவத்தால்தான் ராணுவத்தால் தான் இருக்கும் வேறு அதெல்லாம் இல்லை குளத்தில் இல்லைன்னு சொல்லி முதல்ல அங்கே சொல்லி நாங்கள் எல்லோரும் சொல்லி ராணுவத்தால் தான் ஆள் வச்சுருப்பாங்க நீங்கள் ராணுவத்துறைக்காரங்க நாங்கள் சொன்னாங்க சொல்ல அவ சொன்னால் நாங்கள் பார்க்குறோம்னு சொல்லி சொல்லிவிட்டு அடுத்த நாள் நாங்கள் எங்கள் அங்கே தவிர சேர்ந்து குளத்துல ஒரு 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 ஆளாக போய் போய் பார்த்துட்டு வந்தால் பொடி இல்லை ஆள் ஆழ்வாரே இல்லை சரியாக ஆறு மணிக்கு ஒரு எங்கள் அங்கே த ஒரு பொடி எங்கள் மரம் எங்கள் பொடியும் போகக்கூட ஆமி ஒரு பன்னெண்டு பதினஞ்சு பார்த்துக்கிட்டு ஆமி குழந்தை போட்டுவிட்டு இந்த பங்க பொடி அடைஞ்சு கிடக்குன்னு சொல்ல போய் பார்த்துனாங்க பொடி அடைஞ்சா பொடி கரெக்டு தான் சிறந்தது ஆனால் பொடியை அவங்க அடித்து போட்டுவிட்டு குப்ப வெயிலில் போகிறது தான் ஓ காயம் ஃபுல்லாக மூந்தி ஃபுல்லாக பார்க்கலாம் அந்த மூவத்தில பார்த்தோன்னே அவங்க தவிர நாங்கள் கண்டுவோம்னு சொல்லி தான் குப்பை பொடியை போட்டு போகிறது ஆனால் இவ்வளோ தண்ணி தான் இருந்தது அந்த இடத்துல தான் எல்லாருமே நின்றுனாங்க அந்த இடத்துல அந்த பொடி வந்து இடத்துல சும்மா ஒரு இடம் அதை விட தூரம் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு மீட்டருக்கு மேலே தேடி இருக்கணும் வெலை போட்டு தேடி அவடகத்துக்கு போகல சைடில் குப்பரை போட்டு ஆல்பவம் இல்லை ஆனால் இவரை தவறன்னு சொல்லி ஃபோன் பண்ணி கூப்பிட்டு தான் இந்த சரி செஞ்சுருக்கா இல்லையே மற்றபடி வேறு என்ன வேலை அந்த முன்னோர் பொடியினருக்கும் அடித்து அவர் ஹாஸ்பத்திரியில் இருக்கார் ஹாஸ்பத்திரியில் இருக்கார் அவர் நான் இவரை பறிக்க நான் என்ன வளர்த்தேர்த்துட்டு போனேன் இவர் தனிக்கிலேருந்து போகிறாரு தனிக்கலேருந்து நிறைக்குலேருந்து நான் வளர்த்திடுத்து போனேன் இந்த பொடியை பறிக்க கூட நான் நினைச்சேன் வளத்துலேருந்து வளர தரத்துக்கு போனால் இவர் எங்கள் தனிக்கில் நிற்கிறாரான்னு கூப்பிட்டு போதும் என்ன தூசம் லைட்டை பிடிச்சி கூப்பிட்டுட்டார் நான் பார்த்து எனக்கு அடிக்க போனேன் நான் கொண்டே வளர்த்தாங்க விட்டு நான் தட்டு தனியாக நீஞ்சி வந்தேன் நான் குளத்தில் நீஞ்சி வந்த அந்த இடத்துல இருந்து நான் பார்த்தேன் எல்லா எல்லாம் பார்த்தேன் அந்த ஓரளவு இல்லை பேர் தான் நாங்கள் வளர்ந்தோம் எங்களுக்கு கிடைத்த தாவலின்படி வந்து அது இராணுவத்தால் மேற்கொண்ட ஒரு கொலையாகத்தான் எங்களுக்கு அந்த தகவல் கிடைச்சிருக்கின்றது அவர் முகாமுக்குள்ளே சென்றதுக்கு பிறகு அவர் கொலை செய்யப்பட்டு தான் அந்த குளத்தில் வந்து அவருடைய உடலை போட்டிருந்தார்களாக அங்கே இருக்கக்கூடியவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள் இந்த இன்றைக்கு வந்து வடகிழக்கில் இந்த ஆட்சி மாறினதுக்கு பிறகும் இராணுவம் அது விசேஷமாக முல்லைத்தீவில் வந்து ஒன்றுக்கு ரெண்டு ஒரு ஒரு நிலையில்தான் இருக்கிறோம் ஒரு ஒரு இராணுவ சிப்பாய் ரெண்டு பொதுமக்கள் என்ற ரேஷியோவில் அங்கே நிலை நிறுத்தி இருக்கிறோம் ஆகவே இராணுவத்துடைய விருப்பம் இல்லாமல் அந்த பிரதேசத்தில் எதுவுமே நடக்க போகிறதில்லை ஒரு கொலைக்காரன் வந்து கொலை செய்தாலும் வந்து இராணுவத்துக்கு தெரியாமல் நடக்க போகிறது இல்லை அதுதான் உண்மையான யதார்த்தம் அதுதான் உண்மையான யதார்த்தம் ஆகவே இந்த நிலையிலே ஒரு இனப்படுகொலையே செய்திருக்கிற ஒரு இராணுவம் பதினாறு வருஷமாக அந்த இனப்படுகொலை தொடர்பாக எந்த விதமான பொறுப்பு கூறலும் நடக்காமல் இருக்க அந்த இனப்படுகொலை செய்த நபர்களே பக்கத்து பக்கத்து வீடுகளில் வந்து முகாம்களில் வந்து தங்கியிருக்கிறோம் பெண்களை துஷ்பியோகம் செய்தவர்களே பக்கத்தில் பக்கத்தில் வந்து வீதியில் வந்து நடந்து கொண்டு போயினோம் புள்ளையை கடத்தி துஷ்பயோகம் செய்தவர்களே வந்து பக்கத்தில் பக்கத்தில் வந்து நிற்கினோம் பள்ளிக்கூடங்களுக்கு செல்லினோம் சிவில் டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் என்று சொல்லி போட்டு பள்ளிக்கூடத்தில் வந்து முன்பள்ளியில் வந்து படிப்பிக்கணும் இதெல்லாம் வந்து பெரிய படத்தில் அவர்கள் அந்த செய்த நேரடி குற்றங்களுக்கு வந்து பொறுப்பு கூற வை வைக்கப்பட்டு அவர்கள் வந்து தண்டிக்கப்பட வேண்டும் என்பது உண்டு ஆனால் அவர்கள் அப்படி நடந்திருக்கிற ஒரு நிலையிலே தொடர்ந்தும் அவர்கள் தண்டிக்கப்படாமல் அந்த மக்கள் மட்டத்திலே தொடர்ந்தும் இருக்கிறது அந்த மக்களை இன்னும் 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 ஒரு மிக மோசமான ஒரு மென உளைச்சலுக்கு தள்ளி அவர்களை உடைக்கிற மெனதை உடைக்கிறதுக்கு திட்டமிட்டு நடத்துகிற ஒரு செயலாகத்தான் நாங்கள் பார்க்குறோம் அதுதான் நாங்கள் இந்த இராணுவம் முழுமையாக பொறுப்பு கூற வைக்கிற வரைக்கும் இந்த இராணுவத்தில் வந்து இனப்படுகொலை மனித குலத்துக்கு எதிரான குற்றம் போர்க்குற்றங்கள் போன்ற மிக மோசமாக தெரிஞ்ச அந்த குற்றங்களுக்கு சம்பந்தப்பட்டவர்கள் முழுப்பேர் அதில் இருந்து முழுமையாக அகட்டப்படுற வரைக்குமாவது அந்த இராணுவம் இருந்து அகட்டப்பட என்ற கோரிக்கையை வந்து நாங்கள் முன்வைக்கிறதுக்கான காரணம் ஏதோ உங்களுக்கு விசரிண்டதுக்காக இல்லை அவர்கள் அங்கே இருக்கக்கூடாது அந்த மக்களுக்கு அவர்கள் இருக்கிறதே வந்து ஒரு ஆபத்து அந்த வகையில் தான் நாங்கள் அந்த கோரிக்கையை முன்வைக்கிறோம் என்றதையும் நாங்கள் இந்த இடத்துல வந்து சுட்டி காட்ட வேண்டும் இந்த இராணுவம் தொடர்ந்தும் அதே ஒரு இன படுகொலை வெறியிலே தொடர்ந்து இருக்கிற வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய எந்த ஒரு தமிழ் மக்களுக்கும் வந்து பாதுகாப்பு இருக்க போவது இல்லை எங்கள் கட்டப்படியான எங்களுக்கு தெரிஞ்சால் பிள்ளையாக நடக்கணும் தெரிஞ்சால் நாங்கள் போராட வேணும்

இப்ப நீங்க தாமதிக்காம இந்த முறைப்பாட்டம் பொதுமக்களிடம் எடுக்கிறதும் மிக முக்கியம் சரி சரி முறைப்பாட்டம் அடேங்காரே டேராகே மறுபடியும் சென்டர் அப்படி ஸ்தம்பிக்கும் நாங்கள் ரோட்லயோ என்னவோ கேம்லயோ இருப்போம் மக்களை எல்லாம் மக்களை எல்லாம்